Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள போத்தீஸோட செம சூப்பர் சூப்பரான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரம்ஜானுக்காக வந்திருக்கக்கூடிய ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ பட்ஜெட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸஸ்லேயும் 25% ஆஃபர்லேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸில் சாரீஸ் தேடிட்டுருக்கீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆஃபர் போயிட்டுருக்குங்க. ஸோ விசிட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு செம சூப்பரான ஃபேப்ரிக்கில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்குறதோட வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ எலகண்ட்டாக இருக்கும். ஸோ 995 ருபீஸ்க்கு செம சூப்பரான சாரின்னு சொல்லுவேங்க. ஸோ இதில் பாருங்களேன், உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்டடில் சாஃப்ட் சில்க்ஸ் வேணும் அப்படின்னம்னாலுமே இதுக்கும் வந்து 895 ருபீஸ் மட்டும்தான். ஸோ பட்ஜெட் வைஸ் நிறைய உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்காங்கங்க நம்ம தி சென்னை சில்க்ஸில். இந்த ஷாப் வந்து கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே அடிப்பொலியாக இருக்குங்க. ஸோ நீங்கள் ரம்ஜானுக்காகட்டும் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கெலாம் எடுக்கணும், இல்லை யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான சாரீஸை ப்ரிஃபர் பண்ணலாம். அவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸு மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் தேடிட்டுருக்கீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஆன்லைன் நம்பர்ஸ் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் மக்களே. ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பிடிச்ச சாரீஸை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பை பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ளைன் சாரீஸ் பார்த்துட்ருக்கீங்கனாலும் அவைலபிள். ஸோ பிரிண்டரில் பார்க்குறீங்கனாலும் அவைலபிள். ஸோ இது எல்லாமே 500லேருந்து உங்களுக்கு 1000க்குள்ளே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு உண்டான சாரீஸ் எல்லாமே நம்ம தி சென்னை சில்க்ஸில் செகண்ட் ஃப்ளோரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதை விட கம்மியான கலெக்ஷன்ஸில் சாரீஸ் பார்க்குறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ரம்ஜானுக்காக பார்க்குறீங்கன்னா ஒர்க் வச்ச கலெக்ஷன்ஸும் ஏகப்பட்டது வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் ஷாப் விசிட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலுமே நீங்கள் நம்ம தி சென்னை சில்க்ஸில் ஆன்லைன் கஸ்டமர்ஸ் ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கலாங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.